நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்காக கொண்டாடப்படும் திருவிழாக்களில் தைப்பூசம் மிக மிக முக்கியமான ஒரு திருநாள். சரி, தைப்பூசம்னா என்ன, இந்த நாளுக்கு என்ன அப்படி என்ன சிறப்பு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. தை மாதத்தில் முழு நிலவு கூடி வரும் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய திருநாள் தைப்பூச நாள்னு நாம் காலங்காலமாக கொண்டாடிட்டு வரோம். ஒரு வருஷத்தில் பல பௌர்ணமிகள் வந்தாலும் பல விதங்களிலும் இந்த தைப்பூச பௌர்ணமி மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. முருக பக்தர்கள் எல்லோரும் எவ்வளவுக்கு எவ்வளவு முருகனை கும்பிடுறாங்களோ அந்த அளவுக்கு திருமுருகனின் திருக்கை வேலையும் கும்பிடுவாங்க. மாமனுக்கு சக்கரம் எப்படியோ மால் மருகனான முருகனுக்கு இந்த குமரனுக்கு வேல். முருகனுக்கு வேலவன் அப்படின்னு அழகான திருநாமமும் உண்டு. சக்திவேல், வீரவேல், ஞானவேல் அப்படின்னு வடிவேலனுக்கு பல திருநாமங்கள் இருப்பது போல அவன் திருக்கை வேலுக்கும் உண்டு. மூலஸ்தானத்தில் வேலை வைத்து வழிபடும் கோவில்களும் உண்டு. ஞானப்பழம் கிடைக்காத கோபத்தில் ஞானபண்டித சுவாமி என்ன பண்ணாரு? பழனிமலை மேலே ஏறி நின்று கோவனாண்டியா தண்டாயுதபாணியா நின்னார். ஆனால் தாயாரோ தன் குழந்தையின் அந்த கோப திருமுகத்தையும் கண்டு சிரித்தாள், ரசித்தாள். தாயார் சிரிக்க அசுரர்களை சம்ஹாரம் செய்யும் நேரம் நெருங்கியதை சிவனார் உணர்த்த ஆதிபராசக்தியானவள் தம் சக்தி வடிவமான சக்தி வடிவேலை ஞானபண்டித சுவாமியிடம் கொடுத்தார். இதுவரை தண்டம் ஏந்திய கை இப்பொழுது சக்திவேலை ஏந்தியது. சக்திவேலை ஏந்தி முருகப்பெருமான் சூரசம்ஹாரம் செய்ய கிளம்பினார். புராணத்தின்படி ஸ்கந்தனிடம் பார்வதி தைப்பூச நாளில்தான் வேல் கொடுத்தார் என்று கூறப்படுகிறது. முருகப்பெருமான் வள்ளிப்பிராட்டியை தைப்பூச நன்னாளில்தான் மணந்து கொண்டார் என்பது நம்பிக்கை. தெள்ளு தினை மாவும் தேனும் பரிசளித்த வள்ளிக்கிழத்தியை தம்மோடு சேர்த்து கொண்ட திருநாள் இந்த தைப்பூச நன்னாள். நெல்லையில் உள்ள தாமிரபரணி நதிக்கரையோரத்தில் நெல்லையப்பரை நினைத்து தவமிருந்த காந்திமதியம்மன் தைப்பூச நாளில்தான் நெல்லையப்பரின் அருளை பெற்றார் என்று புராணங்கள் கூறுகின்றன. தில்லையில் நடராஜர் நடனமாடி காட்சி அருள வேண்டும் என்று தவமிருந்த வியாக்கிரபாதர், பதஞ்சலி, ஜைமினி போன்ற முனிவர்களின் தவத்தை ஏத்து இந்த நன்னாளில்தான் நடராஜ பெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடினார் என்பது வரலாறு. தைப்பூச நன்னாளில்தான் உலகில் முதன் முதலில் நீரும் நீரிலிருந்து உலக உயிரினங்களும் தோன்றியதாக புராணங்கள் குறிப்பிடுகின்றன. அதனாலேயே இந்த நன்னாளில் பல்வேறு ஆலயங்களில் தெப்பத் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன.
பூசம் நாம் புகுந்து புனல் ஆடவே என்று தைப்பூசத் திருநாளன்று நீராடுவது பற்றி அப்பர் பெருமான் பாடுகிறார். அதே போல இந்த நாளில் கொங்கு மண்டலத்தில் உள்ள மக்கள் பலரும் கொடுமுடியில் உள்ள காவிரி ஆற்றின் தீர்த்தத்தை எடுத்து முருக ஆலயங்களுக்கு காவடியாக எடுத்துச் செல்வது வழக்கம். சரி, நம்ம சென்னை மக்களுக்கு அப்போ தைப்பூசத்தன்னைக்கு ஒன்றுமே இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்குது. ஒரு தைப்பூச நாளில்தான் பாம்பு கடித்து இறந்து போன பூம்பாவை என்ற பெண்ணை அவரது அஸ்தி கலசத்தில் இருந்து நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய் என்று பதிகம் பாடி ஞானசம்பந்த பெருமான் உயிர்ப்பித்தார் என்பது புராணம். நம்ம மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் இந்த வைபவம் தைப்பூசத்தன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலார் அருட்பெரும் சோதியாக ஆண்டவனோடு ஐக்கியமாகிய நாளும் தைப்பூச திருநாளே. முருகனையும் காவடியையும் பிரிக்க முடியுமா? காவடினா ஏதோ ஒரு decorated box on the shoulder அப்படின்னு கிடையாது. காவடிக்கு பல தத்துவங்களும் பல சிறப்புகளும் பெருமைகளும் உண்டு. பண்டைய காலத்தில் பழங்கள், நெல், காய்கறிகள்னு எது விளைந்தாலும் அதை இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்பதற்காகவே காவடிகளில் அவற்றை வைத்து சுமந்து சென்றார்கள். முருகனுக்கு கடி உண்ணும் கடவுள்னு ஒரு சிறப்பு பெயர் உண்டு. பழந்தமிழருக்கு முருகன் தான் எல்லாமே. கடி அப்படின்னா புதுசு. தை மாத அறுவடைக்கு பிறகு தைப்பூச நாளன்று விவசாயிகள் தங்கள் விளைச்சலின் ஒரு பகுதியை முருகனுக்கு வழங்குவர். அப்படி காவடி சுமந்து பாத யாத்திரையாக வரும் பக்தர்கள் அலகு குத்தி பறவை காவடி, சர்க்கரை காவடி, இளநீர் காவடி, பால் காவடி, தீர்த்த காவடி, மயில் காவடின்னு பலவிதமான காவடிகளை எடுத்து படியேறி சுவாமியை தரிசனம் செய்ய வருவர். இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளுக்கு காவடின்னா என்னன்னு தெரியுமான்னு தெரியல. சரி, தைப்பூசம் மிகவும் சுபிக்ஷமான நாள். எனவே அன்று தொடங்கும் நல்ல காரியங்கள் எதுவானாலும் சிறந்த பலனை கொடுக்கும் என்பது தொன்று தொட்டு உள்ள நம்பிக்கை. தைப்பூசத்தன்னைக்கு உபவாசம் இருப்பது ரொம்ப சிறப்பு. இருக்க முடியாதவங்க கோவிலுக்கு செல்லலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே முருக பூஜை பண்ணலாம். வேல் பூஜை செய்வது மிக மிக சிறப்பு. தைப்பூச நன்னாளில் வேல் வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை அளிக்கும். தைப்பூச நன்னாளில் திருப்புகழ் மகாமந்திர பூஜை, மகாஸ்கந்த ஹோமம் போன்றவற்றை செய்வதும் சிறப்பு.
தைப்பூச தினத்தன்று விரதம் இருப்பது வழக்கம். அன்று புதிதாக சமைத்த உணவை உண்ண வேண்டும் அப்படின்றது ஐதீகம். பூசத்தன்று பூனை கூட பழையதை உண்ணாதாம். இது ஒரு பழமொழி. அதனால் தைப்பூசத்தன்னைக்கு புதிதாக சமைத்த உணவை உண்ண வேண்டும் என்பது ஒரு ஐதீகம். முருகனை மனதார நினைத்தாலே போதும், அவன் நம் ஏழு ஏழு பிறவிகளையும் காத்தருள்வான். முருகான்னு ஒரு தரம் சொன்னால் போதும், நம்மளுடைய ஏழு ஏழு பிறவிகளையும் அவன் பொறுப்பு. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, மனமே கந்தனுண்டு கவலையில்லை. அனைவருக்கும் இந்த நாள் சிறப்பான நாளாக அமையட்டும். இந்த தைப்பூச திருநாளை வெகு சிறப்பாக மனமுருகி முருகனை வழிபட்டு அவன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ராம் ராம், சிவ சிவ.